வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சி வந்து பாரிஸ் 15இல் அமைந்துள்ள புது விவசாய என்ற இடத்துல தான் இதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து மிகப்பெரிய கண்காட்சி மையமாக இது இருக்குது. அங்கே தான் நான் நின்று கொண்டிருக்கேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து கண்காட்சி ஒன்று நடக்குது. இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தா 12ஆம் நம்பர் மெட்ரோ ஸ்டேஷன் போத்து பேசாயில் தான் நடக்குது. இது வந்து விவசாய கண்காட்சி, சர்வதேச விவசாய கண்காட்சி. நாங்கள் அங்கே தான் வந்திருக்கிறோம். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ நான் வெளியில் நின்று இருக்கிறேன். இனி நான் உள்ளே போக போகிறேன். உள்ளே போயிட்டு மிச்ச காட்சிகளை பார்ப்போம். நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள் வந்து பாரிஸில் நடக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சி. எங்கேன்னு பார்த்தா போத்துது விவசாயி 12ஆம் நம்பர் மெட்ரோ ஸ்டேஷன், அதுக்கு அருகில் நிற்கிறேன். நான் இப்போ உள்ளே போக போகிறேன். போயிட்டு காட்சிகளை பார்க்கலாம். வாங்க உள்ள போய் காட்சியில பார்ப்போம்.
இந்த இடம் வந்து வணிகம் மற்றும் தொழில்துறை நிகழ்வுகளுக்கு மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து 12ஆம் நம்பர் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து போத்து வெர்சாய் அந்த இடத்துல நடக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சி. அங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அங்கே இப்போ வெளியில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உள்ளே போயிட்டு மித்த காட்சிகளை நாங்கள் பார்ப்போம்.
இங்கே வந்து வருடத்துக்கு வந்து 200க்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளும் ஒரு வருடத்தில் வந்து 7.5 மில்லியனுக்கு அதிகமான மக்களும் வந்து பார்வையிடுகிற ஒரு மிகப்பெரிய கண்காட்சி மையமாகும்.
நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்காக நிற்கிறோம். இது க்ரௌட்டாக இருக்குது. இந்த சனிக்கிழமை வந்துட்டோம். ரொம்ப க்ரௌட்டாக இருக்குது. டிக்கெட் எடுக்கிறத நிற்கிறோம். டிக்கெட் எடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளே போகணும். அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இங்கே வந்து கண்காட்சி வந்து பிப்ரவரி 22லேருந்து மார்ச் 2ஆம் தேதி மட்டும்தான் இந்த கண்காட்சி இங்கே நடக்கிறது.
இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். சரி, உள்ளே வந்துட்டோம். வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இங்கே வந்து ஒரு வருடத்தில் வந்து 200 நிகழ்வுகள் வந்து இங்கே நடக்குது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்துக்கு வந்து 7.5 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் வந்து இங்கே வந்து இந்த நிகழ்வுகளை வந்து பார்வையிட வராங்க. இங்கே குறிப்பாக சொல்ல போனால் கண்காட்சி மையம், மிகப்பெரிய ஒரு கண்காட்சி மையம். சர்வதேச வர்த்தக நிகழ்ச்சிகள் மற்றும் மாநாடுகள் வந்து இங்கே நடைபெறுகிறது. அந்த இடத்த தான் நான் இந்த கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். வணக்கங்களே உறவுகளே, சொந்தங்களே. இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தா குதிரைகளும் நிறைய கொண்டு வந்திருக்கணும். அதுக்கு வந்து ஒவ்வொரு வகையான குதிரைகள், நிறைய வகையான குதிரைகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய வகையான குதிரைகள், நிறைய குதிரைகள் வந்து கொண்டு வந்திருந்தார்கள் காட்சிக்கு. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே, உறவுகளே, சொந்தங்களே. மிகப்பெரிய பிரமாண்டமான கண்காட்சி. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பகுதி வந்து குதிரைகள் பகுதியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குதிரைகள் ஒரு பக்கத்தில் ஒரு பகுதியில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நிறைய குதிரைகள் வந்து இருந்தன. பல வகையான குதிரைகளை வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை குதிரை ஒன்று நிற்கிது. ரொம்ப அழகான குதிரை பாருங்கள் மக்களே. இங்கே வந்து சிலை ஒன்று செய்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 குட்டி குதிரைகள் வந்து நிற்கின. ரொம்பவே அழகாக இருக்குது. குதிரைகளோட அளவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆசையாக இருக்குது. ரொம்ப அழகான குதிரைகள் பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மக்கள் கூட்டமாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு விற்பனையும் அறிமுகப்படுத்துகிற அவர்களுடைய பொருட்களை, மற்ற விவசாய சம்பந்தமான பொருட்களை அறிமுகப்படுத்தி கொண்டும் மற்ற விற்பனையும் ஒரு பகுதியில் நடந்து கொண்டு இருக்குது. ரொம்பவுமே அழகாக இருக்குது. பிரமாண்டமான நிகழ்வு. அதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து பொது விவசாயியில் நடக்கிற விவசாய கண்காட்சி, சர்வதேச விவசாய கண்காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரைகளை வந்து கண்காட்சிக்கு கொண்டு வந்திருக்கணும் ஆக்களை. என்னென்ன குதிரைகள், எப்படியான குதிரைகள் என்ற வகைகளையும் அதன் தன்மைகளையும் தான் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒவ்வொரு குதிரைகளாக கூட்டி கொண்டு வந்து ஒவ்வொரு வகை குதிரைகளையும் எங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் மக்களே நீங்களும் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நிறைய வகையான குதிரைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பகுதி வந்து குதிரைகளை என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். நிறைய நிறைய இடங்களில் நிறைய நிறைய ஒவ்வொரு மிருகங்களும் வைத்திருந்தார்கள். மற்ற பகுதிகளில் வந்து மாடுகள் இந்த வகைகள், மற்றது ஆடுகள் இந்த வகைகள், அப்படியான இடங்களையும் நாங்கள் இனி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து குதிரைன்ற பகுதிகள் தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள் மகளே, ரொம்பவே அழகான விதம் விதமான குதிரைகள், அழகான குதிரைகள். வணக்கம் உறவுகளை சொந்தங்களே, இந்த நிகழ்வுகள் வந்து 2,12,545 சதுர மீட்டர் பரப்பளவான கொண்ட பெரிய பெரிய பிரமாண்டமான இடத்துல இந்த நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். நீங்கள் இந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீர்கள். மிகவும் பிரமாண்டமான ஒரு இடம் வந்து ஒரு வருடத்தில் வந்து 7.5 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் வந்து இந்த நிகழ்வுகளை வந்து பார்வையிட வருகின. இங்கே வந்து குறிப்பாக சொல்ல போனால் வணிகம் மற்றும் தொழில்துறை நிகழ்வுகளுக்கு முக்கியமான இடம். அப்படியான சம்பந்தமான நிகழ்வுகள் தான் இங்கே நடைபெறுகிறது. ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல வந்து நடைபெறுகிறது. வந்து யோசிச்சு பாருங்கள், எவ்வளவு மக்கள் வந்து வருகின வந்து எவ்வளவு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அந்த இப்படியான பிரமாண்டமான நிகழ்வுகள் நடைபெற ஒரு இடம். அந்த இடத்துல இன்று பார்த்தா இந்த கண்காட்சி சர்வதேச விவசாய கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே தான் நாங்கள் நிற்கிறேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அங்கே வந்து இப்போ குதிரைகள கண்காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. குதிரைகளும் அங்கே ஒரு பகுதியில் கொண்டு வந்திருந்தவ அந்த பகுதியில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. வணக்கம் உறவுகளே சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சி வந்து போத்து விவசாயியில் நடைபெற்று கொண்டிருக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சி. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. வணக்கம் உறவுகளே சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து போத்துது விவசாயியில் நடக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சி. அந்த கண்காட்சி அந்த நிகழ்வுகளை தான் நீங்கள் இப்போ நேராக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே, சொந்தங்களே, உறவுகளே.
அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ குதிரைகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய வகையான குதிரைகள் அங்கே கொண்டு வந்திருந்தோம். நிறைய வகையான குதிரைகள், ரொம்பவுமே அழகான மிக பெரிய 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 ஒவ்வொரு வகையான குதிரைகளை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. ரொம்பவுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாகவும் இருந்தது, கொஞ்சம் வியக்கத்தக்க கூடிய மாதிரியும் இருந்தது. நிறைய வகையான குதிரைகளை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் ஒரு குதிரையை பாருங்கள். இதில் ஒரு குதிரை நிற்கிது. இது வந்து 875 கிலோவில் குதிரை பாருங்கள். ஒவ்வொரு வகையான குதிரைகள், குதிரைகள்ன்ற காட்சிகள், கண்காட்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கீங்கால. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. வணிகம் மற்றும் தொழில்துறை நிகழ்வுக்கு மிக முக்கியமாக இடமாக கருதப்படும் போத்து விவசாயில தான் நான் நிற்கிறேன். அந்த காட்சிகளை தான் மக்களே நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து போத்து விவசாயியில் நடைபெறுகிற சர்வதேச விவசாய கண்காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பிரமாண்டமான கண்காட்சிகள் வந்து இது வந்து வணிக மற்றும் தொழில்துறை நிகழ்வுகளுக்கு ஒரு முக்கியமான இடம். அங்கே தான் இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது மக்களே. போத்துது விவசாயியில் நடைபெற்றுகின்ற சர்வதேச விவசாய கண்காட்சி தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து போத்து விவசாயியில் நடைபெற்று கொண்டிருக்கிற சர்வதேச விவசாய கண்காட்சி. அங்கே தான் நிற்கிறேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. இங்கே வந்து ஒரு பிரமாண்டமான இடத்துல நடைபெறுகிறது. இங்கே வந்து இது வந்து 2,12,545 சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த இடங்க அமைஞ்சிருக்குது. மிகப்பெரிய பிரமாண்டமான நிகழ்வுகள் நடைபெறுகிற ஒரு இடம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆடுன்ற வகைகள், மாடு என்ற வகைகளுக்கு வர போகிறோம். இப்போ வந்து உற்பத்தி பொருட்களை நீங்கள் பார்க்குறீர்கள். விவசாயிகள் உற்பத்தி பொருட்கள், அவர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை வந்து அறிமுகப்படுத்துறதும் விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரமாண்டமான ஒரு கண்காட்சி வணிகம் மற்றும் தொழில்துறை நிகழ்வுகளுக்கு முக்கிய இடமாக கருதப்படுகிறது. அங்கே தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து சர்வதேச விவசாய கண்காட்சி மக்களே பாருங்கள். நிறைய சந்தைப்படுத்துறதுக்கு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றது மிருகங்கள், ஆடு, பூனை போன்ற மிருகங்களையும் கண்காட்சி கொண்டு வந்திருந்தார்கள். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து நிறைய வகை மாடு வகைகள் கொண்டு வந்திருந்தார்கள். அதுகளையும் பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. நிறைய வகையான ஆடு, மாடு இதுகள் காணப்பட்டது. அதுகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த ஒரே இடத்துல ரொம்ப மிகவும் பிரமாண்டமான கண்காட்சியாக அமைஞ்சது.
இங்கே வந்து ஒரு வருடத்தில் வந்து 7.5 மில்லியன் மக்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து பார்வையிடுகிறார்கள். வந்து ஒரு வருடத்தில் வந்து 200க்கும் அதிகமான நிகழ்வுகள் இந்த இடத்துல நடைபெறுகிறது. இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து போத்து வேர்சைல் என்ற 12ஆம் நம்பர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கிற இந்த விவசாய மையம், கண்காட்சி மையத்தை தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த இன்று நடைபெறுகிற கண்காட்சி வந்து சர்வதேச விவசாய கண்காட்சி. அந்த கண்காட்சியில் நடைபெறுகிறது. அந்த கண்காட்சி நிகழ்வை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. பாருங்கள் மக்களே, எப்படிப்பட்ட வகையான அந்த மாடுகள் என்று கொண்டு வருகிறார்கள் என்று பாருங்கள். ரொம்பவே ஆர்வமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாயும் இருக்குது. மாடுகள் அளவுகளும் அதன் உருவங்களையும் பார்க்க ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. பாருங்க, பிரம்மாண்டமாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் இந்த வகைகளை பாருங்கள். ஆடுகள் நிறைய வகையான ஆடுகள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே மாடுகள், இந்த பல வகையான மாடுகள் கொண்டு வந்திருந்தார்கள். ஒவ்வொரு விதமான மாடுகள், ஒவ்வொரு வகையான மாடுகள், நிறைய வகை மாடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரே இடத்துல ரொம்பவுமே ஆச்சரியமாயும் ஆர்வமாயும் இருந்தது பார்க்குறதுக்கு. மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து போத்துது வெர்சைல் அந்த 12 நம்பர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கிற கண்காட்சி மையம், மிகப்பெரிய பிரமாண்டமான கண்காட்சி மையம். அந்த இடத்துல நான் நிற்கிறேன். இப்போ பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகள் வந்து சர்வதேச விவசாய கண்காட்சி. அங்கே நடைபெறுற காட்சிகளை தான் நீங்கள் இப்போ நேராக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. ரொம்பவும் அழகான காட்சிகள், பிரம்மாண்டமான காட்சிகள். விவசாயிகள உற்பத்தி பொருட்கள் சந்தைப்படுத்தும் நிகழ்வாகவும் அறிமுகப்படுத்துகிற நிகழ்வாகவும் இது அமைஞ்சுது. ரொம்பவுமே மிக முக்கியமான இடம் வந்து என்னன்னு சொன்னால் வணிகம் மற்றும் தொழில்துறை நிகழ்வுகளுக்கு மிக முக்கியமான இடமாக இது அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பிரமாண்டமான பிரதேசத்தில் அமைஞ்சது. 2,12,545 சதுர மீட்டர் பரப்பில் வந்து இது இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குது. வணக்கம் உறவுகளை சொந்தங்களே, விவசாயம் எவ்வளவு முக்கியம் என்று எல்லாருக்குமே தெரியும். உணவு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் எல்லாருக்குமே தெரியும். அப்போ விவசாயம் எவ்வளோ முக்கியமாக இருக்கும். அப்போ அதை நாங்கள் எப்போதுமே நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அது எந்த நாட்டில் என்றாலும் இந்த விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் முக்கியம் கொடுக்க வேண்டும். முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இது. இது வந்து பிரான்ஸில் நடைபெற்ற 15ஆம் பாரிஸ் 15இல் நடைபெற்ற போது வெர்சை என்ற இடத்துல நடைபெற்ற வணிக கண்காட்சி, சர்வதேச விவசாய கண்காட்சி. அங்கே தான் போயிருந்தேன் நான். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரொம்பவுமே பிரமாண்டமான நிகழ்வுகள் வந்து முக்கியமான ஒரு நிகழ்வு, விவசாயிகளுக்கு ஒரு ஊக்குவிப்பான ஒரு நிகழ்வு. அவர்களை இப்படியான நிகழ்வு மூலம் அவருடைய பொருட்களை சந்தைப்படுத்தலுக்கும் அவர்களுடைய விற்பனைகளுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். மிகவும் ஒரு முக்கியமான நிகழ்வு. ரொம்பவுமே சந்தோஷமாயும் இருந்தது, ஆர்வமாயும் இருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள். இது வந்து பிப்ரவரி 22ஆம் தேதி தொடங்கினது. இது வந்து நாளைக்கு முடிஞ்சிடும் நினைக்கிறேன். மார்ச் 2ஆம் தேதியோட இந்த நிகழ்வு வந்து நிறைவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ இன்றையும் நாளைக்கும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து பாருங்கள் மக்களே. வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு கொண்டு வர்றோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.